தண்ணி இல்லை இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இவ்வளவு காலம். ஆறு எல்லாத்தையும் செய்யறதுக்கு தான் எல்லாத்தையும் செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நீங்க கவலையே படாதீங்க. இல்ல நீங்க நீங்க சொல் நான் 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 குறைய தீர் கேட்க வரல, தீர்க்க தான் வந்திருக்கேன். நீங்க கவலையே படாதீங்க. இல்லைன்னா இவ இவ இவ்வளவு தூரம் வந்து இந்த இடத்துல ஏன் நிக்கிறேன்? உங்க கஷ்டத்தை போக தான் நான் வந்திருக்கேன். உங்க கஷ்டத்துல நாட்டோட கஷ்டத்தையே தீர்க்க தான் நான் வந்திருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க. நான் நான் பெரிதும் அன்பு கொண்டு நேசிக்கிற என் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி நம்மை ஆட்சி செய்த இந்த ஆட்சியாளர்கள் இன்னும் நம்மை வந்து ஒரு அடிப்படை வசதிக்கு வீடு கட்டிக்கொள்ளவோ, கட்டினால் வீட்டு மனையை அந்த பட்டா உரிமை பெறவோ, குடிக்க நீரோ இல்லாத நிலையில நீரின்றி அமையாத உலகு என்று நமது மறை சொல்லுது. தண்ணீர் நம்ம குளிக்காம ஒரு வாரம் இருக்க முடியும், குளிக்காம ஒரு மனிதன். ஆனா தண்ணீர் குடிக்காம ஒரு நாள் கூட இருக்க முடியாது. மருத்துவர்கள் ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் தண்ணீர் குடிக்கணுங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு லிட்டர் வந்து இருபது ரூபாய்க்கு மேல விற்கிது. அப்ப ஒரு ஒரு மனிதனுக்கு ஆறு லிட்டர் தண்ணினா எவ்வளவு ஆகுது? எல்லாத்தையும் இலவசம் தர முடியுது இந்த அரசுகளால. நீங்க இங்கதான் என்னோட சொந்தங்கள் வந்து சிந்திக்கணும். முப்பதனாயிரம் ரூபாய் அந்த மடிக்கணினி, அந்த லேப்டாப் ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தது முப்பதனாயிரம். அந்த முப்பதனாயிரம் ரூபாய் மடிக்கணினியே அவங்களால தர முடிஞ்சிருது, இலவசமா கொடுக்க முடியுது. ஆனா தண்ணீரை இலவசமா தர முடியல. நம்ம வாழ்க்கையை பற்றி இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட சிந்திக்கல. தண்ணீர் மிக உயர்ந்த வியாபார பொருளாக மாத்தி நிறுத்திட்டான். தண்ணீரை இலவசமா கொடுத்தா அதை விற்கிற தனியார் முதலாளி பாதிக்கப்படுவாங்கிறதா இவங்களுடைய நோக்கம். கல்வியை இலவசமா கொடுத்துட்டா அதை நடத்துகிற கல்லூரி பள்ளிக்கூடங்கள் நடத்துகிற தனியார் முதலாளிகள் பாதிக்கப்படுவாங்கிறதா இவங்களுடைய பிரச்சனை. நாட்டு மக்களினுடைய நலன், அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி அக்கறை இல்லை. தாயின் மார்ல நாம் பால் குடிக்கலாம், அது இயற்கை. ஆனா மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ, அப்படி இந்த பூமி தாயின் மாரை அறுத்து உறிஞ்சி உறிஞ்சி போத்தல்ல அடைச்சு தண்ணீரை வித்து கொண்டிருக்கிறான். எத்தனை நாளைக்கு? அன்னைக்கு பத்தடியில வந்த தண்ணி, அப்புறம் ஐம்பது அடியில இருபது, அப்புறம் நூறு அடியில, நூற்றம்பது அடியில, இன்னைக்கு ஆயிரம் அடிக்கு கீழே போனாலும் தண்ணி இல்லை, பாறைகள் நொறுங்கி காத்து தான் வருது. அப்ப இன்னும் இன்னைக்கு ஒரு கவிஞன் எழுதுறான், என் தாத்தனும் பாட்டனும் ஆறுகள்லையும் ஏரிகள்லையும் தண்ணி அள்ளி குடிச்சான், எங்க அப்பா வந்து குழாயில குடிச்சாரு, நாங்க போத்தல்லையும் கேன்லையும் வாங்கி குடிக்கிறோம், எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய எங்கள் பிள்ளைகள் தண்ணீர் எங்க குடிக்கும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதுக்கு முன்னாடி எச்சரிக்கையா இருந்துக்கணும். உங்க பிள்ளைகள், நாங்க உங்க உடன் பிறந்தவன் வந்து இங்க நிக்கிறது ஓட்டுக்காக இல்லை. சத்தியமா நான் ஓட்டுக்காக வாக்குக்காக வரல, என் இனத்தின் உரிமைக்காக வந்து நிக்கிறேன். வாக்கை கேட்டு நான் உங்ககிட்ட வந்து நிக்கல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டுதான் உங்ககிட்ட வந்து நிக்கிறேன். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அடுத்த தலைமுறைன்னு நீங்க நினைக்க நீங்க நினைக்கலாம். வீடு கட்டி வச்சுட்டீங்க, வீடு கட்டி வச்சுட்டீங்க, பணத்தை கொண்டு போய் வங்கியில போட்டீங்க, கார் வாங்கி வச்சுட்டீங்க, அழகான பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டீங்க, பிள்ளைக்கு படிக்க வச்சு வேலையை வாங்கி கொடுத்துட்டீங்க, இவன் வாழ்ந்துவான்னு நினைக்கிறீங்க. வாழவே முடியாது. பேங்க்ல நீங்க போடுற பணம் வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமானா தராது. ஆனா குடிக்க நீரை யாரு தருவா? குடிக்க நீர், நடக்க பாதை, படிக்க கல்வி, பார்க்க வேலை, சுவாசிக்க நல்ல காற்று, பாதுகாப்பான சுற்றுச்சூழல், இதெல்லாம் இல்லாத ஒரு மனிதன் வாழ முடியாது. அப்ப நீங்க எவ்வளவு பணம் வச்சுட்டு போனாலும், எவ்வளவு பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போனாலும் பயன் இல்லை. ஆனால் அதை பற்றி சிந்திக்க இங்க ஒருத்தனும் இல்லை. எங்க போனாலும் தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னா எப்படி வாழ முடியும்? இன்னைக்கே தண்ணி இல்லை, பத்தாண்டு கழிச்சு என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட பதில் இருக்கு பின்ன? ஆனா இப்ப இதை நீங்க பாருங்க, இலவசமா அரிசி, ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பேரும், ஐயா கலைஞர் வந்தாலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா வந்தாலும் சரி, இதை நாம சாப்பிடுறோம். அவங்க என்னைக்காவது ஒரு வேளை இதுல சாப்பிடுவாங்களா? அவங்க வீட்டு நாயாவது சாப்பிடுமா? அப்ப நம்மளை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க? இதுதான் இங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு தலைவன் வந்து ரேஷன் அரிசியை சாப்பிட்டான். பெருந்தலைவர் காமராஜன் ஒரு தலைவன் ரேஷன் அரிசியை சாப்பிட்டான். மூக்கு கிட்ட கொண்டு போது ஒரு நாத்தம் வருதே என்ன, மக்கள் இதைத்தானே சாப்பிடுறாங்க, அதைத்தான் நாமளும் சாப்பிடணும்னு சாப்பிட்டாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு உடம்புக்கு முடியல, நமது ஐயா கக்கனுக்கு உடம்புக்கு முடியல, ஐயா ஜீவானந்தத்துக்கு முடியல, அன்னைக்கு இருந்த தலைவர்களுக்குன்னா அரசாங்க மருத்துவமனையில போய் படுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க அரசாங்க மருத்துவமனையில அம்மையார் ஜெயலலிதாவோ அல்ல ஐயா கலைஞரோ போய் படுப்பாங்களா? படுக்க மாட்டாங்க, படுத்தது இல்ல. அப்ப அந்த மருத்துவமனை யாருக்கானது? யாரும் கேள்வி கேட்கல. எந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல அமைச்சருடைய மகன் படிச்சிருக்கான்? எந்த அரசாங்க கல்லூரியில அமைச்சர் மகன் படிச்சிருக்கான்? எந்த ஆஸ்பத்திரியில ஒரு அமைச்சரோ எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ போய் படுத்து வைத்தியம் பார்த்திருக்கான்? அப்ப அந்த மருத்துவமனை தான், அந்த ஹாஸ்பிட்டல் தான் யாருக்கு? அந்த பள்ளிக்கூடம் தான் யாருக்கு? அந்த மாநகராட்சி பள்ளிக்கூடம், அரசாங்க பள்ளிக்கூடத்துல வேலை செய்யற ஆசிரியர் மகனே அதுல படிக்கிறது இல்லையே. அது காரணம் அங்க கல்வி சரியா இல்லை, அங்க படிப்பு சரியா சொல்லி கொடுக்கறது இல்ல. அப்படின்னா படிப்பே சரியா சொல்லி கொடுக்காததுக்கு ஒரு பள்ளிக்கூடம் எதுக்கு? அதுக்கு எதுக்கு பல ஆயிரம் கோடி செலவு? இப்ப இதைத்தான் நாம சிந்திக்கணும். அரசியல் என்பது இதுதான். அப்ப அதை சிந்திச்சுதான் நம்ம எடுத்து வைக்கணும். என்னை சுத்தி சுத்தி நிக்கிற இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தையாவது நீங்க சிந்திக்கணும். உங்க பிள்ளை, உங்க உடன் பிறந்தவங்க இங்க வந்து நிக்கணுங்கிற தேவையை ஏற்படுத்தினது யாரு? யாரு ஏற்படுத்தினது? யாராவது உங்க மனசாட்சி சொல்லிச்சுங்க, நீங்க தான். ஐம்பது ஆண்டுகளா என் பெரிய பெண் சித்தப்பன், மாமன், மச்சன், என் தாத்தனும் பாட்டியும் இந்த ரெட்டால, அந்த உதயசூரியன் அந்த ரெட்டாலைக்கு போட்டு போட்டு எங்களை கொண்டாந்து தெருவுலதுக்கு போட்டீங்க. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சட்டைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிக்கிற பிச்சைக்காரங்களா எங்களை மாத்துனீங்க. படிக்க கல்வியில படிச்சா வேலை இல்லை, வேலைக்கு போனா உரிய சம்பளம் இல்லை, நடக்க பாதை இல்லை, எரிக்க மின்சாரம் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, எப்படி வாழ்றது?
இதுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு? மாறி மாறி ஒரு தடவை கூட சிந்திக்கல. இவனுக்கு அஞ்சு ஐந்து முறை முதலமைச்சர் ஆக்கிட்டியே கருணாநிதியை, மூணு முறை முதலமைச்சர் ஆக்கிட்டியே ஜெயலலிதாவை. தெருவில் வந்து நிக்கிற உங்க பிள்ளை என்கிட்ட கேட்கறீங்க தண்ணி எப்படி கொடுப்பான்? யாரு கொடுப்பா? அதுக்குத்தான் இந்த இந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடா மாத்திருக்க முடியும். தண்ணி நமக்கு இல்லையா? ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யுது நமக்கு. நாலாயிரம் டிஎம்சி, ஆயிரத்தி நூறு டிஎம்சி தண்ணீரை தான் இவன் பயன்படுத்துறான். மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கடல்ல விடுறான். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சியை சேர்த்து தேமிச்சு உங்க வீட்டு வாசல வேணாலும் தண்ணியை ஊத்து வேணாம், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதுக்கான அதுக்கான வேலையை செய்ய வந்தவன் தான் நான். உங்களை வந்து இப்படி கையேந்தி நிக்கிறதுக்கு, வேட்டி சட்டைக்கு, பொங்கலுக்கு, இனாமுக்கு, இந்த பிச்சைக்கார நிலையில இருக்கிறது கூடாதுன்னா அந்த பிச்சைக்கார கூட்டத்திலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்க வந்து இங்க நிக்கிறோம். எனக்கும் பின்னாடி வர்ற என் தம்பி தங்கைகள் என் பின்னாடி வந்து நிக்கிறானே, இவனாவது தன்மானத்தோட தலை நிமிர்ந்து வாழணும், இவன் எதிர்காலமாவது வளமையா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கஷ்டப்படுறோம் நாங்க. எனக்கு வந்து இந்த இந்த பதவி நீங்க எனக்கு ஓட்டு போட்டு எனக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. நீங்க விஜயகாந்துக்கு ஜெயலலிதா கருணாநிதிக்கே போட்ட ஓட்டை எனக்கு போட்டா தான் என்ன, போடலைன்னா என்ன? என்ன என்ன ஆயிடுச்சு? இவ்வளவு காலம் செஞ்சு என்ன ஆயிடுச்சு? நம்மளை பற்றி சிந்திக்க, நம்மளை பற்றி கவலைப்பட யாராவது ஒருத்தர் உண்டா? ஜெயலலிதா இறங்கி வந்து நம்மளோட பேசுமா? ஹெலிகாப்டர்லயே பறந்து போகுது. ஹெலிகாப்டர்ல இறங்கி அது மேடையில கொண்டு சுத்தி ஏசியை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நிறைய அடிமைகளை முன்னாடி கூட்டி வச்சுக்கிட்டு அவன் எதுக்கு கும்பிடுறான், ஏன் குனிகிறோம், எதுக்கு நிமிடுறான்னு தெரியாம அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அவங்க இருக்கிறாங்க. மனுஷனை கும்பிட்டோன்னு பார்த்துருக்கோம், கார் சக்கரத்தை விழுந்து கும்பிட்டவன எங்க உலகத்துல பார்த்தோமா? இப்படியா மனுஷனை வாங்க பெரியப்பா, வாங்க சித்தப்பா, வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க மாமா, தாத்தா நல்லா இருக்கு. பெரியவங்களை பார்த்தா அப்பத்தான் என்னை வாழ்த்தி விடு, ஆசீர்வாதம் பண்ணி விடுன்னு கும்பிட்டுருக்கோம். ஜெயலலிதா காலில் போய் விழுந்து, சரி அதாவது ஒரு பெரிய மனுஷி விழுதுன்னு நினைக்கலாம். ஹெலிகாப்டர் நிழல விழுந்து அது மேல போயிருச்சு பறந்து, நிழல விழுந்து கும்பிட்டு கிடக்குறான் மானங்கட்ட தமிழன். மீசை மட்டும் தொடப்பக்கட்ட சைஸ்ல வச்சுக்கிறான். இதையெல்லாம் ஒரு தன்மான இழப்பு, ஒரு மானங்கட்ட செயலா உங்கள் பிள்ளைகள் நினைக்கிறோம். மாற்றம் என்பது எல்லாத்தையும் மாத்துறதான். கட்சி, தலைவன், சின்னம், எண்ணம் எல்லாத்தையும் மாத்துறதுக்கு பேர் தான் மாற்றம். அதை நீங்க புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகள் எங்க கிட்ட உங்களுக்கு கேட்க உரிமை இருக்கு. நீங்க கேட்கிற நிலையில் நான் வைக்க மாட்டேன், நானே செய்வேன், நானே செய்வேன், நான் ஓடி வந்து செய்வேன், உங்க கூடவே இருப்பேன். நீங்க அதை பற்றி யோசிக்காதீங்க. பொறுத்து பொறுத்து அந்த கூட்டத்துல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்க நின்றுகிட்டு இருந்தேன். அப்படி மொத்தமா என் இனத்தை கொன்னு போட்ட போது துடிக்க துடிக்க கோழி அறுத்து போடுவோம்ல, அப்படி அறுத்து போட்ட போதான் நான் பார்த்தேன், இனி இந்த பயல்களை நம்பி பயன் இல்லடான்னு. எங்களுக்கான அரசியலை நாங்களே செய்யறதுன்னு என்னை மாதிரியே இருந்த சின்ன சின்ன பிள்ளைகளை சேர்த்துக்கிட்டு இந்த வேலையை செய்ய வந்திருக்கேன்.
நீங்க யாராருக்கோ வாக்கு செலுத்துனீங்க, எல்லாரையும் வசதியா வாழ வாழவும் வச்சீங்க. உங்க பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, நாங்க உங்களை வாழ வைப்போம். அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். அவன் வந்து ஒரே ஒரு கடைசி வரைக்கும் அவன் பணத்தை தான் நம்பியிருக்கான். மக்களை மக்கள் நம்மளை மதிக்க மாட்டான். அஞ்சு ரூபா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாக்கை பறிச்சுட்டு ரெண்டு நாளை நமக்கு சோறை போட்டு மீதி காலம் ரெண்டு அஞ்சு வருஷம் பட்டினி போட்டுருவான். இந்த தெரு பக்கம் வந்து பார்க்க மாட்டான். இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு என்னுடைய சொந்தங்கள், என் உடன் பிறந்தவர்கள், இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்தணும். எனது வெற்றிங்கிறது என் சீமான வெற்றி இல்லை, உங்க வெற்றி, எங்க பெரியம்மா வெற்றி, என் தங்கச்சி வெற்றி, என் தம்பி என வெற்றி, நமது இனத்தின் வெற்றி. நாம பிறந்த பெருமைமிக்க தமிழர் என்கிற இந்த இனத்திற்கு கிடைச்ச வெற்றியா நீங்க இதை பார்க்கணும். அந்த வெற்றியை தான் நீங்க உறுதி செய்யணும். இன்னைக்கு நேரத்தில் பன்னெடுங்காலமா நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். ஆண்டுதோறும் உழைச்சு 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 ஓடாய் தேய்ந்து ஓலை குடிசையிலே ஒடுங்கி கிடக்கிற ஒரு கூட்டமா அப்படியே வச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நீங்க சுகத்துல உங்க பிள்ளை சொல்றேன், உங்க தம்பி அண்ணன் சொல்றேன்னு நீங்க நினைச்சா இன்னைக்கு வரைக்கும் போய் பாருங்க, எழுதி வச்சுக்கும்போது ஏழைகளின் சின்னம் ரெட்டை இலை, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். இந்த ஏ சின்னத்துல ஏழை இருக்கணுங்கிறதுக்கே நம்மளை ஏழையா வச்சிருக்கான். ஏண்டா ஐம்பது ஆண்டுகளை தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம்டா, எங்களை கொஞ்சமாவது உயர்த்தி ஒரு பணக்காரன் சின்னமா மாத்திருக்க வேண்டியதானடா. ரெட்டை இலையும் உதயசூரியனும் ஏழைகளின் சின்னமா? கருணாநிதி சின்னம் கருணாநிதி ஏழையா? ஜெயலலிதா சின்னம் ஜெயலலிதா அண்ணா ஏழையா? உலக பணக்காரங்க இவங்க காட்டியிருக்கிற சொத்து மதிப்பு என்ன? பல கோடியை காட்டிட்டாங்க. இவங்களுக்கு என்ன ஏழைகளின் சின்னம்? எங்களுக்கு தான் சின்னம், உங்களுக்கு சின்னம் இல்லையா? இதை மாத்தி உங்க பிள்ளைக்கு ரெட்டை மெழுகுவர்த்தியில போடுங்க. இந்த ஒரு வாட்டியில ஒவ்வொரு வாட்டியும் போடுங்க, அதான் நமக்கான சின்னம். உங்க வீட்டுல நம்ம வீட்டுல எத்தனை விளக்கு எரிக்கிறோம்? சிமிலி விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு. எந்த விளக்கும் தன்னை எரித்து கொண்டு வருத்தி கொண்டு உலகத்துக்கு வெளிச்சத்தை தராது. மெழுகுவர்த்தி தான் தன்னையே அழிச்சு கொண்டு உலகத்துக்கு வெளிச்சத்தை தரும். அது ஒரு தியாகத்தின் அடையாளம். அப்படி உங்களுக்காக நான் எங்களை வருத்தி கொண்டு உழைப்போங்கிறதுக்காக தான் அதை காட்டுவதற்கு அடையாளமாக ஏந்தி கொண்டு உங்கள் பிள்ளைகள் வாரோம். நீங்க மத்தவனை நம்புறதுக்கு என்னை நம்புறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நான் உங்க பிள்ளை, நான் உங்க உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்கேன். நான் வேட்பாளர் தலைவர்லாம் வரல, அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. உங்கள்கிட்ட இருந்து உங்களுக்காக வந்த மகன் நான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் நமது இனத்தை காக்கும், நமது மண்ணை காக்கும், நமது மானத்தை காக்கும்னு நினைச்சு நினைச்சு போடுங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றது. நீங்க அங்க போங்க, அந்த இடத்த பாருங்க. சின்னம் தெரியலையா? என் முகம் இருக்கு, என் முகத்துக்கு நேரம் எதிர்க்கோ குத்திருங்க, அவ்வளவுதான். ஆமா ஆமா, நீங்க எங்க அக்கா தண்ணி கேட்ட அக்கா நான் இன்னும் தண்ணியே தரல உனக்கு எதுக்குடா அப்படின்னு அவனை அப்படி பார்த்து வாங்க. சரி, நான் கட்டாயம் தண்ணி வேணாம் தருவேன், நான் செய்வேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். நீங்க தைரியமா நீங்க செய்யுங்க. நான் இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் பேசியிருக்கேன். கொஞ்சம் நஞ்சம் பேசல, பேசி பேசிதான் பேசி பேசிதான் இவ்வளவு வேற கிளப்பியிருக்கேன்.
ஆமா, பேசி பேசி தான் உசுப்பிக்கிட்டு வரேன் ஒவ்வொருத்தரா. இல்லைன்னா மொத்தமா நம்மளை உயிரோட அடக்கம் பண்ணி விட்டுருவான், உயிரோட புதைச்சிருவான். அதுக்கு தான் கொஞ்சம் பிள்ளைகளை எழுப்பி வாங்கடாடே வாங்கடா. பாருங்க, என் பின்னாடி நிக்கிற புள்ளிகளை பாருங்க. இவங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கான். இந்த பிள்ளைகளாவது ஒழுங்கு நல்லபடியா வாழணுமேன்ட்டு அதை கவனத்துல வச்சு உங்க பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்தி இரட்டை மெழுகுவர்த்தியில என்னைய வெல்ல வைக்க கூடாது. நாம ஜெயிக்கணும், நாம வெல்றோம். இரட்டை மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி. போயிட்டு வரேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.